نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் ஒன்பது தராவீஹ் தொழுகையையும் எட்டு நோன்புகள் நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு தந்திருக்கிறான். இதுவரை நாம் கடைபிடித்த, நாம் தொழுத தொழுகைகள், நாம் செய்த அமல்கள், இனி செய்ய இருக்கக்கூடிய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கபூல் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஓதப்பட்ட பல்வேறு வசனங்கள் முக்கியமான நிறைய செய்திகளை அல்லாஹ் சொன்னான். இருந்தாலும் நம்முடைய சிந்தனைக்கு நாம அன்றாடம் நாம நமக்கு தேவையான அல்லாஹ் பன்னெண்டாவது ஜுசுவினுடைய முதல் வசனம், ஒமா மின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில இருக்கக்கூடிய எல்லா உயிரினத்திற்கும் ரிஸ்க்கு வழங்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். யாரு எங்க எந்த உயிரினங்கள் எந்தெந்த உயிரினங்களுக்கு எப்படி உணவு கொடுக்கணும், ஒரு உயிரினம் எப்படி எங்க பிறக்குது எங்க இறக்குது, எல்லாமே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ரிஸ்கை அல்லாஹ் தருவதற்கு தரக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே நமக்கு ரிஸ்க்கு தடப்படுது அப்படின்னு சொன்னா, நமக்கு ரிஸ்க்குல நமக்கு கொஞ்சம் பரக்கத்து கொஞ்சம் குறைவாக இருக்கு அப்படின்னு சொன்னா, அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நாம் செய்யக்கூடிய பாவங்கள். நாம் செய்யக்கூடிய பாவத்தினால் மட்டுமே அல்லாஹ் நமக்கு தர வேண்டிய தரக்கூடிய ரிஸ்கை அல்லாஹ் தடை செய்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே ரிஸ்கை ரெண்டு வகையாக நமக்கு சொல்லுவார்கள். ஒன்று என்னன்னா, சில உயிரினங்கள் சில உயிர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா ரிஸ்கை வைத்திருக்கிறான். அது வந்து என்ன பண்ணும்னா தேடி போய் அது தன்னால் உழைச்சு நான் வெளியில போய் என்னால ரிஸ்க்கு அடைய முடியும் அப்படின்னு ஒரு வகை.
அது பறவைகள். பறவைகளுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. காலையில வெளியில போகும்போது வயிறு ஒட்டிய வயிறோட வெளியில போகும், மீண்டும் மாலையில திரும்பும் போது நல்ல திருப்தியா நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில வரும். அதாவது முதல் வகை என்னன்னா, என்னால வெளியில போய் சாப்பிட முடியும், நானே போய் தேடி அலைஞ்சு அந்த உ-, உயிரின அந்த உணவு வகைகளை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு வகை. இன்னொரு வகை என்ன அப்படின்னு சொன்னா, சில உயிர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ரிஸ்கை வைத்திருக்கிறான். ஆனால் அந்த உயிர்களுக்கு, அந்த உயிரினங்களுக்கு அது தன்னால வெளியில போக முடியாது, இருக்கிற இடத்திலேயே அல்லாஹ் ரிஸ்கை கொண்டு போய் கொடுத்துருவான். ஒண்ணு, நாம தேடி போய் ரிஸ்கை எடுக்கிறது. இன்னும் ரெண்டாவது வகை, இருந்த இடத்திலேயே அல்லாஹ் ரிஸ்கை கொண்டு வந்து கொடுப்பான், எதுவுமே செய்ய தேவையில்லை. ஒரு செய்தி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நமக்கு தெரியும், எல்லா உயிரினங்கள்ட்டையுமே பேசுவாங்க. அது மீனா இருக்கட்டும், எறும்பா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், பறவை இனங்கள், எல்லா உயிரினங்கள் எல்லா உயிரினங்கள்ட்டையுமே பேசக்கூடிய சக்தியை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா, ஒரு எறும்பு என்ன பேசுது, ஒரு கா-, காகம் என்ன பேசுது, ஒரு ஆடு மாடு எல்லாம் என்ன பேசுது அப்படிங்கிற ஆற்றல் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு தடவை கரையோரம், கடல் கரையோரத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நடந்து போறாங்க. போகக்கூடிய போகும்போது ஒரு சின்ன எறும்பு, ஒரு சின்ன எறும்பு, அந்த சின்ன எறும்பினுடைய நாவுல அந்த சின்ன எறும்பு சின்னதா ஒரு தானியம், ஒரு கடுகளவு இருக்கக்கூடிய ஒரு உணவை வாயில வச்சுட்டு அந்த சின்ன எறும்பு அப்படியே போகுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாக்குறாங்க, இந்த எறும்பு எங்க போகுது, என்னதான் பண்ணுது இந்த எறும்பு பார்க்கலான்னு அப்படியே அந்த எறும்பை பாக்குறாங்க. அந்த எறும்பு நேரா அந்த ஓரத்துல இருக்கக்கூடிய தண்ணி, அந்த கடல் க ஓரத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன தவளை, அந்த தவளை வந்து வாய திறக்குது. அந்த வாய்க்குள்ள அந்த சின்ன எறும்பு போய் உட்கார்ந்துக்குது. அந்த தவளை தண்ணிக்குள்ள போயிருச்சு. போய் நீண்ட நேரம், ரொம்ப நா-, ரொம்ப நேரம் கழிச்சு பாக்குறாங்க, அந்த தவளை போச்சு, அந்த, அந்த எறும்பு அப்படியே ஊறி போய் ஊறிட்டே போய் அந்த தவளையினுடைய வாயில உட்கார்ந்துக்குச்சு. அந்த தவளை தண்ணிக்குள்ள போயிருச்சு. இந்த காட்சியை சுலைமான் நபி பாக்குறாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நின்னு பார்த்தாங்க. பார்த்துட்டு மீண்டும் அந்த உள்ள போன தவளை வெளியில வருது. வெளியில வந்ததும் வாயை தொ-, வாயை திறக்குது. அந்த எறும்பு மறுபடியும் ஊறிட்டு வெளியில வருது. அப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த எறும்புகிட்ட கேட்டாங்க, பா எறும்பே நில்லு, நான் உன்னை அப்ப வந்து நான் வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன், உன்னுடைய, உன்னுடைய ஒரு சின்ன தானியம் நீ நாவுல வா உன்னுடைய வாயில வச்சுட்டு போனையே நீ, அஹ், ஆனா போகும்போது அந்த அந்த தானியம் இருந்துச்சு, அந்த உணவு இருந்துச்சு, ஆனா வரும்போது இல்லையே, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த எறும்பு சொல்லுது, கடலுக்கு உள்ள ஒரு பெரிய பாறாங்கல் இருக்கு. அந்த பாறாங்கல்லுல ஒரு சின்ன புழு, அந்த புழுவுக்கு பார்க்கக்கூடிய சக்தி இல்லை, பார்க்கக்கூடிய பார்வை இல்லை, அதனால எங்கேயும் போய் சாப்பிட முடியாது. அதனால அல்லாஹ் எனக்கு உத்தரவிட்டான், எனக்கு சொன்னான், ஒரு தானியத்தை எடுத்துட்டு போ, ஒரு நீ பாதுகாப்பா போகணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு தவளையை நான் வச்சிருக்கிறேன், தண்ணி படாம அந்த தவளையினுடைய வாய்க்குள்ள உட்கார்ந்துக்கோ, நீ போய் அந்த எறும்பு அந்த சின்ன தானியத்தை கொண்டு போய் கண் தெரியாத அந்த புழுவினுடைய அந்த நாவுல அந்த எறும்பு வச்சுட்டு நான் வந்துட்டேன் அப்படிங்கிற செய்திய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த எறும்பு சுலைமான் நபி கிட்ட சொல்லுச்சு. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, அப்படின்னா அந்த புழுவுக்கு அந்த புழுவிட்ட நீ கொடுக்க கொடுத்த அந்த தானியத்தை வாங்கிட்டு அந்த புழு நன்றி செலுத்துதா, அல்லாஹுவுக்கு நன்றியை வெளிப்படுத்துதா அப்படின்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கும்போது அந்த எறும்பு சொன்ன பதில், வாழ்நாள் முழுவதும் கொடுத்த அந்த ஒரு சின்ன ரிசுக்கை வச்சு வாழ்நாள் முழுவதுமே அந்த கண் தெரியாத அந்த புழு அல்லாஹுவை நன்றி ஒரு நன்றியை வெளிப்படுத்தும் வண்ணமாக திக்ரு அல்லாஹுவ நன்றியை வெளிப்படுத்தும் வண்ணமாக அல்லாஹுவை புகழ்ந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட சொன்னாங்க. நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, இருந்த இடத்துல இருந்தே அல்லாஹ், அதுவும் கடலுக்கு அடியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன கண் தெரியாத ஒரு புழுவுக்கே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரிஸ்கை தருகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு தரமாட்டானா என்கின்ற அந்த கேள்விதான். ஆனா நமக்கு என்ன முக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்பிக்கை, தவக்கல்து அலல்லாஹ், எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அல்லாஹ் தான் எனக்கு எல்லாமே தருகிறான், அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் வேறு யாரும் எதையும் தர முடியாது என்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில இருக்குமேயானால் ரிசுக்கு வெறும் சாப்பாடு உணவு மட்டுமல்ல, எனவே எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்னென்னலாம் தேவையோ, அது உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், இடமாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது வீடாக இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், அல்லது பிள்ளைகள், எல்லாமே இந்த உலகத்துல வாழும் காலம் எல்லாம் ஒரு மனிதனுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவையோ எல்லாமே ரிசுக்கு தான். எனவே அந்த ரிசுக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நா- நாம தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹுவின் மீது முழுமையான நம்பிக்கையோடு நாம இருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும். நம்பிக்கை இல்லை அப்படின்னா அல் நம்ம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் கிடைக்கும், ஆனா அது கையில தங்காது. சாப்பிடுவோம், ஆனா பசியை தீக்காது. எனவே நல்ல ம- ம- கல்யாணமாகும், ஆனால் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. நம்மளால ந- பெ- பெரிய வீடு கட்டுவோம், ஆனால் அந்த வீட்டுல நிம்மதியாக நம்மளால இருக்க முடியாது, வசிக்க முடியாது. இப்படி எல்லாமே கிடைக்கும், ஆனால் நம்பிக்கை இல்லைன்னா கிடைக்காம போகாது. நாம முயல் நாம சம்பாதிச்சு வரக்கூடிய பொருளாதாரத்துல எல்லாமே நமக்கு கிடைக்கும், ஆனால் அதை கிடைச்சாலும் அதனால நம்ம பயன்படுத்த முடியாது. அதனால நம்மளால ஒரு நிம்மதியை நம்ம இழந்துருவோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் வாழும் காலம் எல்லாம் முழுமையாக அல்லாஹுவை சார்ந்து வாழக்கூடிய நன்மக்களாக, முழுமையாக அல்லாஹுவை நம்பி வாழக்கூடிய நன்மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை, அப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை பயனுள்ள நாட்களாக, ஆரோக்கியமாக, நோய் நொடி இல்லாத, சந்தோஷமாக, நிம்மதிய நிம்மதிக்குரிய நாட்களாக, அதிகமாக அமல் செய்யக்கூடிய ஒரு நல்ல நசீபை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
اللهم صل على سيدنا نبينا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
ஸல்லல்லாஹு அலைஹி ஆமீன்.
ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير.
ஆமீன்.
اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.